சத்தம் வரலையே. வணக்கம். வணக்கம். நம்ம வந்து இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்க சில நிகழ்ச்சிகளை நம்ம வந்து மணிமேகலை அவங்களோட இதுல வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி இப்போ வந்து நிதர்சனம் அறக்கட்டளையில இருந்து வந்து இந்த கம்ப்யூட்டர் பத்தி சொல்லிக் கொடுக்க போறாங்க. பேசிக், அதாவது அடிப்படை என்ன, ஒரு கணினின்னா அதனுடைய அடிப்படை என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு கற்றுத்தர போறாங்க. சரியா புரிஞ்சுதுங்களா? ஓகே. இப்போ அதுக்கு வந்து நரேஷ் அவங்களுடைய நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த கிளாஸ் எடுக்க போறாங்க. ரொம்ப நுட்பமா அழகா நீங்க கத்துக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். இன்னும் மென்மேலும் இது மாதிரி என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்றது எதிர்காலத்துல நம்மளுக்கு பார்த்து இன்னும் பல விஷயங்களை நம்ம நிதர்சனம் அறக்கட்டளை மூலமாகவும் இயற்கை அரண் சமூக நல அறக்கட்டளை மூலமாகவும் உங்களுக்கு நடக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.
Common, O operating, M machine, P process purposely, U use for, T technological and E educational, R research.
கேட்டுக்கோங்க. உங்க பேர் சொல்லிட்டு நீங்க ஆன்சர் பண்ணுங்க.
My name is Preeti. I'm studying in third standard.
Father of computer
யாரு?
Charles Babbage.
வா.
போகிறேன். இந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் மூலமாக நாங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கணும். கம்ப்யூட்டர் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது சுத்தமாக. இப்போ தான் நான் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். மேலும் மேலும் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் வந்து
சூப்பர்.